கர்ணன் தேரோட்டி மகன் என்பதால் அவனுக்கு எந்த அஸ்திர சாஸ்திர வித்தைகளையும் யாரும் கற்பிக்கவில்லை. கர்ணன் எப்படியாவது அனைத்து வித்தைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் பார்கவரை அணுகி தனக்கு அஸ்திர சாஸ்திர வித்தைகளை கற்பிக்குமாறு வேண்டினான். அதற்கு முனிவர், நீ என்ன குலத்தை சேர்ந்தவன் என்று வினவ, அதற்கு கர்ணன் தான் சத்திரியன் என்று கூறினால் முனிவர் தனக்கு கற்றுத்தர மறுத்து விடுவார் என்று எண்ணி தான் ஒரு பிராமணன் என்று கூறினான். பிறகு முனிவர் கர்ணனை தனது மாணவனாக ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு அனைத்து அஸ்திர சாஸ்திர வித்தைகளையும் பிரம்மாஸ்திரம், பார்கவாஸ்திரம் போன்ற சக்தி வாய்ந்த அஸ்திரங்களையும் கற்பித்தார். அனைத்தையும் கர்ணன் திறம்பட கற்றுக்கொண்டான். ஒரு நாள் முனிவர் சோர்வில் தனது சிஷ்யனான கர்ணனின் மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு வண்டு கர்ணனுடைய தொடையை துளைத்து ரத்தம் சொட்டியது. எனினும் கர்ணன் குருவின் உறக்கம் கலையாமல் இருக்க வலியை பொறுத்து கொண்டான். ரத்தம் குருவின் முகத்தில் பட்டு குரு விழித்தெழுந்து தன் முகத்தில் படிந்திருக்கும் இரத்தத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு கர்ணன் தனது தொடையை வண்டு துளைத்ததால் ரத்தம் சொட்டி தங்கள் முகத்தில் படிந்துவிட்டது என்றான். இதை கேட்ட முனிவர், உன்னால் எவ்வாறு இந்த வலியை தாங்கிக் கொள்ள முடிந்தது? உடலில் ஏற்படும் வலியை தாங்கக்கூடிய தன்மை சத்திரியர்களை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. கர்ணா, உண்மையை கூறு, நீ சத்திரியன்தானே என்று கேட்டார். உடனே கர்ணன் குருவின் பாதத்தில் விழுந்து கதறி அழுது கொண்டே உண்மையை கூறினான். நான் ஒரு தேரோட்டி மகன் என்பதால் எனக்கு யாரும் அஸ்திர சாஸ்திர வித்தைகளை கற்பிக்கவில்லை. அனைத்தையும் கற்றுக்கொள்ளும் ஆசையில்தான் தங்களிடம் பொய் உரைத்தேன். என்னை மன்னியுங்கள் என்றான். இருப்பினும் முனிவர் மிகுந்த கோபம் கொண்டு கர்ணனை நோக்கி, நான் இப்போது கற்பித்த அனைத்து வித்தைகளும் உனக்கு தேவைப்படும் நேரத்தில் மறந்துவிடும் என்று சபித்தார்.